அனைவருக்கும் வணக்கம். இந்த வருடம் 2025க்கான டேரட் ரீடிங் நம்மளுக்கு என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எல்லோருக்கும் இந்த வருடம் சிறப்பான வருடமாக அமையட்டும். எல்லோரோடையும் கனவும் எல்லோருடைய விருப்பங்களும் நிறைவேறக்கூடிய ஒரு வருடமாக இது இருக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ராசி என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மேஷ ராசிக்கான டேரட் ரீடிங் ஒரு கைடன்ஸ் தான் என்னன்னு நம்ம பார்க்க போகிறோம். மேஷ ராசி அப்படின்னு சொன்னாலே ஒரு சிறப்பான ஒரு ஆக்டிவான ஒரு எனர்ஜி இருக்க ஒரு ராசி தான். எதையுமே பிளான் பண்ணி சக்ஸஸ் பண்ணக்கூடிய வல்லமை பொருந்திய ஒரு ராசி தான். அதே மாதிரி அடுத்த வருடம் 2025 நம்மளுக்கு செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறக்குது. ஸோ மேஷம்ன்றது ஒரு தீவிரத்தன்மையையும் செவ்வாயின்றது அதுக்கான ஒரு உந்துதலையும் கொடுத்து உங்களை வந்து உங்களை கோல்ஸை ஒரு நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணி ஒரு கோல் செட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னும் பொழுது அந்த கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கான வழிமுறைகளையும் சரியாக நீங்கள் பிளான் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும், உங்களுடைய கனவுகள் நிறைவேறும். அதே மாதிரி டேரட் நம்மளுக்கு என்ன மாதிரி ஒரு ரீடிங் கொடுக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, இதில் நம்ம ஜென்ரலாக பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, உங்களுடைய ஆங்கர் சைட், இமோஷ்னலில் வரக்கூடிய அந்த நெகட்டிவ் சைடை நீங்கள் பேலன்ஸ்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக சக மனுஷங்களோட இயல்பாக ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய சூழல் அமையும். இல்லை ஈகோ எனக்கு அதிகமாக இருக்குது, நான் வந்து கொஞ்சம் ஆங்கர் எனர்ஜி எனக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்களே ரியலிஸ்டிக் பண்ணிங்கன்னா எந்தெந்த இடத்துல அதெல்லாம் கம்மி பண்ணணும்னு நினச்சி அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து ஜென்ரல் ரீடிங்காக கொடுக்கறது. ஸோ டேரட்டில் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ரீடிங் என்னன்னு நம்ம பார்த்தோன்னா, நம்மளுக்கு டேரட் கைடன்ஸில் மேஷ ராசிக்கு நம்மளுக்கு என்ன மாதிரி ஒரு ப்ரெடிக்ஷன் ஒரு கைடன்ஸ் வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா 3 கார்டில் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கார்டே பார்க்கும்பொழுது 2 நம்மளுக்கு மாஸ்டர்ஸ் கார்டு வந்திருக்குது. அதாவது ஸ்ட்ரென்த் கார்டும் வந்திருக்குது, ஃபூல் கார்டும் வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்ட்ரென்த் கார்டு சொல்கிறது என்னென்னா, உங்களுக்குள்ளே இருக்க கேப்பபிலிட்டி அண்ட் கெப்பாசிட்டியை பற்றி தான் சொல்லுது. உங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு தீவிரத்தன்மை இருக்குது. அதை நீங்கள் வந்து பீஸ்ஃபுல்லாக, ரொம்ப அமைதியாக, ரொம்ப ஆக்ரோஷப்படுத்தாமல் கொஞ்சம் டைம் கொடுத்து அதை நீங்கள் செய்யும் பொழுது ஒரு சிறப்பாக ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவோட அந்த விஷயங்கள் முடியக்கூடிய தன்மையை இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு தரும். இந்த ஒயிட் கலர் கவுன் போட்டுட்ருக்க ஏஞ்சல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்காங்க. அவங்க கிட்ட இருக்க அந்த லயன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆக்ரோஷத்தோடு இருக்குது. ஸோ அவங்க வந்து எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக அதை கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி உங்கள் தீவிர தன்மையை எப்பயுமே வந்து ஆக்ரோஷமாக நான் இதை பண்ணிடுவேன் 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 அப்படின்னு சொல்லாமல் செயல்முறையில் கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணி அதற்கான முயற்சிகளை எடுத்து அந்த விஷயங்களை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான அந்த கோல் செட் பண்ணி இது வந்து ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் நீங்கள் எந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் டார்கெட் பண்ணி நீங்கள் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக அதுக்கு ஒரு சக்ஸஸ் கிடைக்கும்.
அதே மாதிரி த ஃபூல் கார்டு நம்மளுக்கு என்ன சொல்லுதுன்னா, இந்த எனர்ஜி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, ஆழம் தெரியாமல் காலை விடாதீங்க. நான் வந்து ஒரு கோல் செட் பண்ணியிருக்கேன், அதற்கான தீவிரத்தன்மை என்கிட்ட இருக்குது, நான் அதை முயற்சி பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த கார்டில் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா, அடுத்ததாக சொல்லக்கூடியது ஆழம் தெரியாமல் காலை விடாதீங்க. உங்களுக்கு எல்லாமே இருக்குது, எல்லா கெப்பாசிட்டியுமே இருக்குது. பட் நீங்கள் எந்த செயலில் நீங்கள் ஈடுபடுறீங்களோ அந்த செயலில் வந்து உங்களுக்கு முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்கள நம்பாமல் உங்களை நீங்களே நம்பி அந்த விஷயத்தை பண்ணும்பொழுது கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். ஆனால் இந்த நியூ பிகினிங் தான் இந்த கார்டுமே. பட் அந்த விஷயம் பொறுத்த வரைக்கும் ஆழம் தெரியாமல் காலை விடாதீங்கன்னு சொன்ன விஷயம் பொறுத்த வரைக்கும் ஒரு நியூ பிகினிங் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே கிடைக்கும். பட் கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. யாரையும் நம்பாதீங்க. கூட இருக்கிறவங்கள, உங்கள் பார்ட்னர்ஸு, அதாவது பிஸ்னஸ் பார்ட்னர்ஸு, இந்த மாதிரி இருக்கிறவங்கள தேர்ட் பார்ட்டியை வந்து இன்வால்வ் பண்ணாமல் அதில் என்னென்னலாம் பாதகம் இருக்குது, என்னென்னலாம் மைனஸாக இருக்குது, என்னென்னலாம் நெகட்டிவாக இருக்குது, இந்த விஷயங்கள்லாம் நீங்களே ஆராய்ஞ்சு அந்த விஷயத்தை நீங்கள் செயல்படுத்தும் பொழுது கண்டிப்பாக ஒரு பெரிய ரிசல்ட் உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்குமே அதே தான். ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து நீங்கள் இந்த ஆங்கரையோ ஈகோவையோ ஆர் நான் தான் எல்லாமே பண்ணுறேன், நீ என் கூட டிபெண்ட்டாக தான் இருக்க, இந்த மாதிரி நெகட்டிவான இமோஷன்ஸை வெளிப்படுத்தக்கூடிய வருடம் கிடையாது. ஸோ ரொம்ப ஆசையாக ஃபன்ஃபுல்லாக போக வேண்டிய ஒரு வருடமாக தான் இது இருக்குது. ஸோ இதெல்லாமே கைடன்ஸாக எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்க்கும்பொழுது 10 ஆஃப் பென்டக்கல்ஸ். இதில் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு விஷயங்களை சொல்கிறது. ஸோ பென்டக்கல், 10 ஆஃப் பென்டக்கல் சொல்லும்பொழுது எல்லாமே நம்ம கிட்ட கண்டிப்பாக கிடைக்கும். சக்ஸஸ்ன்றது கண்டிப்பாக கிடைக்கும். உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரெடிஷ்னலாக உங்கள் ஒரு வேல்யூஸ் இருக்குது, அது எனக்கு இன்னும் கிடைக்கல. அதாவது ட்ரெடிஷ்னலாக உங்களுக்கு உங்களுடைய அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்தோ உங்களுக்கு கிடைக்காம இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வருடம் அது எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. பட் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா, அதிகப்படியான ஆர்கியூமெண்ட்ஸ், அதிகப்படியான ஈகோயிஸ்டிக், அதிகப்படியான ஒரு விஷயத்தில் தீவிரம், அதெல்லாமே கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு சட்டிலாக ரொம்ப கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போக வேண்டிய வருஷம்தான் இது. எதுலேயுமே ஆழம் தெரியாமல் காலை விட்டுறாதீங்க. ஏன் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன்னா, கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கும். ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு பிடிச்சு நான் இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போக போகிறேன் அப்படின்ட்டு நீங்கள் டக்குன்னு முடிவு எடுப்பீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் முடிவு எடுத்துடாதீங்க. அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்காது. இந்த வருடம் உங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட் கண்டிப்பாக நல்லாவே இருக்குது. உங்கள் தந்தை வழியான ஒரு விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி நெகட்டிவ் சைடில் பார்க்கும் பொழுது யாருக்காச்சுன்னா அப்பா கூட ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அதை இன்னுமே அதிகப்படியான ஒரு மேல்நிலைக்கு கொண்டு போகாமல் அதை வந்து கொஞ்சம் காம் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த வருடம்ன்றது கொஞ்சம் வந்து தீவிரத்தன்மையோடு இருக்கிறதால இந்த ஆர்கியூமெண்ட்டை வந்து ஃபாதர் கூட, ஃபாதர் ரிலேஷன்ஷிப்குள்ளே இருக்க அந்த டிஸ்டர்பன்ஸை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி உடல் ரீதியாக யாருக்காச்சுன்னா அப்பாவுக்கு வந்து உடல் ரீதியாக ஏதோ ஒரு டவுன் இருக்குது அப்படின்னும் பொழுது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து ஒரு கைடன்ஸ் தான். ஸோ இதெல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க. தீவிரத்தன்மையை வந்து சரியான செயல்முறையில், சரியான வழியில் அதை நடத்தி எடுத்துகிட்டு போங்க. தீவிரத்தன்மைன்ற போது அந்த ஃபயர் எனர்ஜி நம்மளுக்கு இருக்கும். நான் இந்த வாட்டி இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி எப்படி நான் வரேன் பாரு அப்படின்லாம் இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்கிறது தான், ஹியூமன் நேச்சர் தான். பட் அதை எப்படி சேனலைஸ் பண்ணி ஒழுங்கான முறையில் செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த ஐடியாவை நீங்கள் நிறைய ஜேர்னல் பண்ணி பாருங்கள், நிறைய எழுதி பாருங்கள். எழுதி பார்க்கும் பொழுது சில விஷயம் நம்மளுக்கு விசிபிளாக தெரியும், நல்லாயிருக்கும், சரி இந்த பிளான் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்னு.